ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் 84. மும்பையை சேர்ந்த ஸ்ரீராம் பிரபு. மும்பையை சேர்ந்த ஸ்ரீராம் பிரபு ஸ்ரீ சுவாமிகளை தரிசனம் செய்ய வந்திருந்தார். அவருடன் இனிப்பு நிறைந்த தட்டு மற்றும் பூஜைக்கு தேவையான பொருட்களுடன் ஒரு பிராமணரை அழைத்து வந்திருந்தார். அவர்கள் தரிசனம் செய்த பின்னர் அந்த பிராமணனிடம் இனிப்பு தட்டை கீழே வைக்குமாறு ஸ்ரீராம் பிரபு கூறினார். அப்போது ஸ்ரீ சுவாமி மகராஜ், மாதர்சோத், 5000 ரூபாயை வைத்துவிட்டு அதை எடுத்துக்கொள், அதை பத்திரமாக வைத்துக்கொள் என்று கூறினார். இதே வரியை அவர் 3 முறைகள் மீண்டும் மீண்டும் கூறினார். இதை கேட்ட அந்த பிராமணர், நான் சமையல் செய்து என் வயிற்றை நிரப்பிக் கொள்கிறேன், என்னிடம் 5000 ரூபாய் ஏது என்று வினவினான். ஸ்ரீ சுவாமி அமர்ந்திருந்த இடத்திற்கு பின்னால் ஒரு மதிர் சுவர் இருந்தது. திடீரென அனைவர் முன்னிலையிலும் ஒரு வயதான பக்கிரி கருப்பு நாயுடன் மதில் சுவற்றுக்கு அருகில் அமர்ந்திருப்பதை அங்கிருந்தவர்கள் அனைவரும் கண்டனர். இனிப்பு நிறைந்த தட்டை அந்த பிராமணனிடம் கொடுத்த ஸ்ரீ சுவாமிகள் அவருக்கு இதை ஊட்டிவிடு என்று கூறினார். அந்த பிராமணரும் அவ்வாறே செய்தார். நாயுடன் இருந்த பக்கிரி 5 கவளத்தை தவிர மீதமிருந்த அனைத்தையும் உண்டுவிட்டார். ஸ்ரீராம் பிரபு ஸ்ரீ சுவாமிகளை தன் மன நிறைவுடன் தரிசனம் செய்துவிட்டு தன் வீட்டுக்கு சென்று விட்டார். அந்த பக்கிரி உண்டுவிட்டு மீதமிருந்த உணவை தான் உண்ணலாமா வேண்டாமா என்கின்ற சந்தேகம் அவருக்கு இருந்தது. இதை நிவர்த்தி செய்து கொள்வதற்காகவே அவர் பலரிடம் வீடு வீடாக சென்று ஆலோசனை செய்தார். அவர்கள் அனைவரும் இதை ஸ்ரீ சுவாமிகளிடமே கேட்டு தெரிந்து கொள்ளுமாறு கூறிவிட்டனர். அந்த பிரபு மீண்டும் ஸ்ரீ சுவாமிகளை தரிசனம் செய்வதற்காக வந்தபோது ஸ்ரீ சுவாமிகள் எப்போதும் போல அவரை பார்த்தவுடன், உனக்கு வேண்டுமானால் அதை சாப்பிடு, இல்லையேல் திருப்பி கொடுத்துவிடு, அதை ஏன் வீடு வீடாக சென்று கேட்கிறாய் என்று கேட்டார். இதை கேட்டவுடன் பிரபு ஸ்ரீ சுவாமிகளை வணங்கிவிட்டு அவருடைய வீட்டுக்கு வந்து அந்த இனிப்புகள் முழுவதையும் ஒரு துளி கூட மீதம் வைக்காமல் உண்டு முடித்தார். அடுத்த நாள் காலையில் மீண்டும் ஸ்ரீ சுவாமிகளை தரிசனம் செய்துவிட்டு மும்பை சென்றடைந்தார். பிரபுவுடன் வந்த பிராமணர் அவருடைய அத்தையின் வீட்டில் சமையல் வேலை செய்து கொண்டிருக்கிறார். அந்த பிராமணின் முதலாளி மிகுந்த செல்வந்தர். பிராமணனின் நம்பகத்தன்மையை பாராட்டும் விதமாக அவருக்கு ரூபாய் 5000 வெகுமதியாக அளித்தார்கள். அவருக்கு இவ்வளவு பெரிய தொகையான ரூபாய் 5000 கிடைக்கும் என்பதை அவர் கனவில் கூட எண்ணி பார்த்ததில்லை.
ஸ்ரீராம் பிரபுவும் மிகவும் வளமான வாழ்க்கை வாழ்ந்தார். இவை அனைத்தும் ஸ்ரீ சுவாமிகளில் அருள் ததும்பும் ஆசீர்வாதங்களினால் மட்டுமே நடைபெற்றது என்பது பரம சத்தியம். ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.